என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு கொண்டு வந்திருப்பது வெறும் ஆறுதல் வார்த்தைகள் அல்ல. என் பிள்ளைக்கான தெய்வ வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் இன்றே உன் வாழ்க்கையில் நடந்தேறும். அலட்சியப்படுத்தாமல் இந்த வராகி என் வாக்கினை நீ முழுமையாக கேட்பாயானால் நிச்சயமாக என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி முடித்து விடுவாய். என் தங்கமே, உன் அம்மா எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பேன் என்று சொல்லவில்லை, நீ நடத்தி முடித்து விடுவாய் என்று சொல்லி இருக்கின்றேன். அப்படியானால் என் குழந்தை, நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருக்கின்ற செயல் ஒன்றில் நீ மிகப்பெரிய வெற்றியினை பெறப்போகின்றாய். அதற்கு உனக்கு உறுதுணையாக உன் வராகி நான் நிற்கப் போகின்றேன். என் பிள்ளையை, எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு தானே தொடங்குகின்றாய். ஏதேனும் பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் தாண்டி அதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தானே என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன் மீது உனக்கே எப்பொழுதும் சந்தேகம் என்ற ஒன்று மட்டும் வந்துவிடக்கூடாது. சுற்றி இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும், உன்னால் முடியாது என்று சொல்வார்கள். நீ எதற்கு இதையெல்லாம் செய்ய தொடங்கினாய் என்று சொல்வார்கள். உன்னால் முடியாது என்று எனக்கு அன்றே தெரியுமே என்று சொல்வார்கள். என் தங்கமே, இங்கு யாருமே மற்றவர்களுக்கு நல்ல வழி காட்டுவதற்கு தயாராக இல்லை. ஆனால் அவர்கள் எதையாவது நல்லதை செய்ய தொடங்கினால் அதை கெடுப்பதற்கு மட்டும் ஓடோடி வந்து விடுவார்கள். என் பிள்ளையே, அதனால் மற்றவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் மயங்கி விடாமல் உன் மீது நம்பிக்கை வைத்து நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கு உன் வராகி அம்மா நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. அடுத்தவர்களின் பேச்சுக்கெல்லாம் செவி சாய்த்து கொண்டிருப்பாயானால் உன் வாழ்க்கையில் உனக்கான பொன்னான நேரத்தை நீ இழந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. உண்மையில் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பவன் ஒரு பொழுதும் உன்னிடத்தில் நின்று கொண்டு உன் கதையை கேட்டுக்கொண்டிருக்க மாட்டான். மாறாக உனக்கு உதவிகளை செய்துவிட்டுத்தான் உன்னிடம் பேசவே செய்வார்கள். ஆனால் யாரொருவர் உன் கதைகளை எல்லாம் கேட்டுவிட்டு உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு சரி உதவி செய்கிறேன் என்று சொல்கிறார்கள் என்றால் என் பிள்ளையை, நிச்சயமாக அவர்கள் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை தெரிந்து கொள்வதில் அவர்களுக்கு ஆர்வம் இருந்தது என்பதையும் அதனை அவர்கள் மற்றவர்களிடத்தில் சொல்லி சிரிக்க நினைத்தார்கள் என்பதனையும் நீ அந்த நொடியே புரிந்து கொள்ள வேண்டும்.
யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று குழம்புவதற்கு பதிலாக யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது என்பதில் மட்டும் தெளிவாக இருந்துவிடு. எத்தனை பெரிய துரோகத்தை செய்தாலும் அது உனக்கு மிக பெரிய கஷ்டமாக வந்துவிடாது. இதுவெல்லாம் நான் ஏற்கனவே எதிர்பார்த்தது என்பது போல உன்னுடைய மனநிலை மாறிவிடும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்படி செய்வார்கள், எதை கொடுப்பார்கள் என்று தெரியாதல்லவா? அதனால் எந்த சூழ்நிலையையும் ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நீ எப்பொழுதும் தாங்குவதற்குரிய மன வலிமையோடு இருந்துவிட வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீர் என்பது உனக்கு அடுத்தவர்கள் முன்னிலையில் வருகிறது என்றால் அதை அடக்குவதற்கு முயற்சி செய். ஏன் தெரியுமா? எப்பொழுது மற்றவர்கள் முன்னிலையில் சிந்த வருகின்ற கண்ணீரை அடக்குகின்றாயோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக எதையும் சாதிப்பதற்குரிய மன வலிமையை பெற்றுவிட்டாய் என்று அர்த்தம். அடுத்தவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் மற்றவர்களுக்கு அது வாடிக்கையாகிவிடும். உனக்குத்தான் அது வாழ்க்கை, உனக்குத்தான் அது கஷ்டம். மற்றவர்களுக்கு அதுவெல்லாம் வேடிக்கை என்பதனை புரிந்து கொண்டு கண்ணீர் சிந்துவதை நிறுத்திவிடு. என் பிள்ளையே, உன்னால் தாழ முடியாத கஷ்டம், உன்னால் இதனை வெளியில் சொல்ல முடியவில்லையே என்று வருந்திக் கொண்டிருப்பாயானால் உன் தாயானவள் இந்த வராகியிடம் வந்து உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள். நான் என்றுமே உனக்கு ஆறுதலாக நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் சில நேரங்களில் உனக்கே உன்னை பார்த்தால் கோபம் வரும். நாம் ஏன் இப்படி இருந்தோம்? மற்றவர்கள் முன்னிலையில் நாம் ஏன் இத்தனை அவமானங்களை சந்தித்தோம்? நாம் சற்று சுதாரிப்பாக இருந்திருந்தால் நம் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடந்திருக்காதே என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்து உன் மீதே உனக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்தும். நாம் சரியாக இருந்திருந்தால் நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடந்திருக்காதே என்று. என் தங்கமே, நீ நினைப்பது சரிதானே? நீ அதனால் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் தெளிவாக இருந்து விட்டாயானால் நிச்சயமாக எல்லாவற்றையுமே உன்னால் எளிதாக வெற்றி கண்டுவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எதற்காக அம்மா இன்று ஆறுதல் வார்த்தைகள் சொல்லவில்லை தெரியுமா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் மிக பெரிய மாயை வித்தியாசங்கள் கிடையாது. என் பிள்ளையே, இதுவெல்லாம் எல்லோர் வாழ்க்கையிலும் சாதாரணமாக நடக்கின்ற விஷயங்கள்தான். பிரச்சனைகள் என்பது எல்லோருக்குமே வரக்கூடியதுதான்.
ஆனாலும் என் பிள்ளை அதையெல்லாம் காணும் பொழுது நீ ஐயோ அம்மா என்று அழுது புரள நினைக்காமல் நீ அந்த விஷயத்தை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதனால்தான் அம்மா உனக்கு ஆறுதல் சொல்ல வரவில்லை என்று சொல்லி இருக்கின்றேன். நான் உனக்கான ஆறுதலை சொல்கிறேன் என்றால் நீ அந்த விஷயமே முடிந்து விட்டது போல எண்ணி எண்ணி இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்காமல் ஓர் மூலையில் முடங்கி கிடந்து விடுவாய். உன் அம்மா எனக்கு அது விருப்பம் கிடையாது. எனக்கு வேண்டியது எல்லாம் என் பிள்ளை அடுத்ததை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும். இந்த விஷயத்தின் மூலமாக உன் வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு அனுபவங்களையும் நீ உனக்கான பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதைத்தான் என் பிள்ளை நீ எப்பொழுதும் செய்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் ஆறுதல் வார்த்தைகளை தேடாதே. உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கின்றது. இதற்கான ஆறுதலை இன்னொருவரிடத்தில் தேடுவது என்ன பலன்? என் பிள்ளையே, நான் உன் அம்மா என்பதனை நீ என்று உணர்கின்றாயோ அன்றே உன் வாழ்க்கையில் இந்த தெய்வ சக்தி இருப்பதை நீ உணர்ந்து கொண்டிருப்பாய். எத்தனையோ சூழ்நிலைகளிலும் பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்கும் பொழுது உன்னுடைய மனது அனுபவிக்கின்ற அத்தனை வேதனைகளையும் உன்னோடு இருந்து நான் கண்டிருக்கின்றேன். உனக்கு எப்பொழுது இதிலிருந்து நிம்மதி கிடைக்கும் என்று உன் அம்மா நானும் உனக்கான நல்ல நேரத்தை நோக்கித்தான் உன்னோடு தினமும் பயணித்து கொண்டிருக்கின்றேன். அந்த சூழ்நிலையில் இன்று அம்மா தருவது போல வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு துணிந்து வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டுமே தவிர ஆறுதல்கள் கிடைக்குமா என்று அங்கே நின்று காத்து கொண்டிருக்காதே. ஆறுதல் கிடைத்து விட்டால் போதும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அடுத்தது நாம் என்ன செய்ய போகிறோம் என்று சிந்தித்தால் அந்த ஆறுதலே உனக்கு தேவை இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, வாழ்க்கை ஒரு நாளும் அடுத்தவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் சென்றுவிடக்கூடாது. கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய கட்டுக்குள் தான் இருக்க வேண்டும். என் தங்கமே, அதிகமான சந்தோஷம் வந்துவிட்டால் அதை நினைத்து நீ அதிகமாக ஆடிவிடாதே. அதிகமாக கஷ்டங்கள் வந்துவிட்டது என்றால் அதை நினைத்தும் அதிகமாக வாடிவிடாதே. என்ன நடந்தாலும் எல்லாம் நம்முடைய நல்லதற்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் நீ சரியாக எதிர்கொண்டு வருவாயானால் நிச்சயமாக இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் என்றுமே உன்னோடு நிலைத்து நிற்கும். அம்மா ஒரு பொழுதும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததை தராமல் விட்டதும் கிடையாது, தட்டி விட்டதும் கிடையாது. இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுப்பதை நான் சர்வ நிச்சயமாக கொடுத்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளை எதை வேண்டும் என்று விரும்பி நிற்கின்றாயோ உன்னுடைய முயற்சிக்கு பலனை அதுவே கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அயராது உழைப்பவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்காமல் போய்விடுமா என்ன? எதற்காக அடுத்தவர்களின் ஆறுதல்? என் பிள்ளைக்கு தேவை வாழ்க்கைக்கான உத்வேகம் மட்டும்தான். அதை மட்டும் இந்த வராகி என்னிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொண்டே இரு. சுற்றி பார்க்காமல் உன்னுடைய பாதையில் சரியாக செல். அம்மா உன்னோடு வருகின்றேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.